Deepa Senbagam Tamil audio novels. செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். வணக்கம் மக்களே, தீபா செண்பகம் தமிழ் ஆடியோ நாவல் புதிய யூடியூப் தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது தமிழ் நாவல்களுக்கான பிரத்யேக சேனல். இதில் எழுத்தாளர் தீபா செண்பகத்தின் நாவல்கள் மட்டுமின்றி சக எழுத்தாளர்களின் நாவல்களும் ஒலி ஒளி வடிவம் பெற்று உங்கள் செவிகளையும் மனங்களையும் நிறைக்கும். வாசகர்களுக்கு தேக்கமின்றி தொடர்ந்து கதைகளை கொடுக்க சில எழுத்தாளர்களோடு கைகோர்த்துள்ளோம். முதற்கட்டமாக கைகோர்த்துள்ள எழுத்தாளர்கள் தீபா செண்பகம், நந்தினி சுகுமாரன், தீபாஸ், பிரதிஷாமணி. தீபா செண்பகம் தமிழ் ஆடியோ நாவல் சேனலில் உறவு, பிரிவு, ஊடல், கூடல் கொண்ட காதல் கதைகள், நேசம், பாசம், நட்பு, பகை கலந்த சென்டிமெண்ட் குடும்ப கதைகள், மண்மனம் மாறாத மதுரை கொங்கு வட்டார மொழிகள் கதைகள், ஆக்ஷன், சஸ்பென்ஸ், த்ரில்லர் நிறைந்த அதிரடி கதைகள் கேட்டு மகிழலாம். இணைந்திடுங்கள் தீபா செண்பகம் தமிழ் ஆடியோ நாவல்ஸுடன். செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம்.